பண்ணி வச்சுருந்தாரு, வீட்டு வாடகை திருடிட்டாரு.
நீ எத்தியா?
மொத்தம் 3 சாவி இருக்காங்க. ஒரு சாவி அவரே வச்சுருந்தார். அப்புறம் ஒரு சாவியை வச்சுட்டு திருப்பி அந்த ஒரு சாவி கேட்டால் அவர் கொடுக்க மாட்டேன்ட்டார். இல்லை எங்கிட்ட ஒரு சாவி இருக்குன்னாரு. அப்புறம் என்னை பணம் கடன் கேட்டார். நான் வந்து இல்லை சார் எனக்கு பணம் இல்லைன்னு சொல்லியிருந்தேன். அப்புறம் தோட்டத்தை விற்ற விஷயம் அவருக்கு தெரியும். அப்புறம் நான் ஒய்ஃப் வந்து காலேஜில் பிரின்ஸிபல் ஆகிறனால அவங்க காலேஜ் போன டைமில் பசங்க ஹாஸ்டலில் இருக்காங்க. நானும் வியாபார விஷயமா வெளியூர் போயிருந்த நேரத்தில் வீட்டில் வந்து அந்த ஒரு சாவி போட்டு பணத்தை திருடிட்டார். கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு அவங்க எஃப்ஐஆர் விசாரணை பண்ணி எஃப்ஐஆர் போட்டாங்க. ஆனால் இதுவரை எந்த நடவடிக்கையும் இல்லை. அப்புறம் அவர் என்ன பண்ணுறாரு, பின்னாடி வந்து வீட்டை வந்து நாங்கள் வெளியூர் போயிருந்த டைமில் வீட்டை வந்து காலி பண்ணி அவர் சாவி வச்சு வீட்டை காலி பண்ணி சுத்தமாக அங்கே அடையாளமே இல்லாமல் பண்ணிட்டார். அப்புறம் வந்து மறுபடியும் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன், எந்த நடவடிக்கை எடுக்கலை. அப்புறம் கோர்ட்டுக்கு போயிட்டு எஃப்ஐஆர் டைரக்ஷன் கேட்டிருக்கிறேன். அது எஃப்ஐஆர் டைரக்ஷன் வந்து 4 வாரத்தில் அவங்க வந்து நடவடிக்கை சொல்லி கொடுத்தாங்க. இதுவரை எந்த நடவடிக்கையும் இல்லை. அப்புறம் இவங்களை டிஎஸ்பி ஆஃபீஸில் வந்து என்னை குடும்பத்தையும் வந்து ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாக்குனாங்க. என்கொயரிங்கிற பேரில் போலீஸ் வந்துட்டு 90 லட்சம் பணம் காணாமல் போனதை பற்றி பேசுகிறத விட்டுட்டு தேவையில்லாமல் கேள்வியெல்லாம் கேட்டு இப்படி எழுதி கொடுத்துருப்பாங்க அப்படி எழுதி கொடுத்துருப்போன்னு சொல்லி தேவையில்லாமல் கேள்வியெல்லாம் கேட்டாங்க. அதுக்கு மன உளைச்சல் ஆளாகி நான் வந்து ஹியூமன் ரைட்ஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ்லேருந்து 4 வாரத்தில் இந்த கேஸை முடிக்க சொல்லி ஆர்டர் போட்டாங்க எஸ்பிக்கு. எஸ்பி இன்றைக்கி வரையும் அதை தொட்டு கூட பார்க்கல. இதெல்லாமே வந்து இந்த ஒரு வருஷ காலமாக நடந்துகிட்டு இருக்குது. இப்போ எஸ்பி முடிஞ்சு இப்போ தமிழ்நாடு மனித உரிமை ஆணையத்தில் வந்து கேஸ் பெண்டிங் இருக்குது. இந்த மாதிரி வந்து ஒரு சாதாரண நான் வந்து தமிழ்நாட்டில் ஒரு முக்கிய கட்சியில் பொறுப்பில் இருக்கேன். எனக்கே இந்த நிலமை அப்படின்னா ஒரு சாதாரண மக்களுக்கு என்ன நிலமை? ஒரு கம்ப்ளைண்ட் விசாரிக்கலைன்னா, ஒரு திருட்டு கம்ப்ளைண்ட் விசாரிக்கலைன்னா போலீஸ் என்ன பண்ணிகிட்டு இருக்குது இன்னும் ஒன்றும் புரியல. அதனால தான் காவல்துறை தலைவரை பார்த்து கம்ப்ளைண்ட் கொடுத்து போகலான்னு வந்தேன். அவர் கிட்ட கடைசியாக கொடுத்துட்டு நான் வந்து இவங்க நடவடிக்கை எடுக்கலைன்னா நான் வந்து ஊடகங்களை நம்பியிருக்கேன். ஊடகங்களும் பத்திரிகையாளர்களும் இதை வந்து முதல்வர் கவனத்துக்கு கொண்டு சென்று இந்த பிரச்சனையை தீர்வு காண எனக்கு வந்து பணத்தை பெற்று தர மாதிரி கேட்டுக்கிறேன். இதுக்கு வந்து எனக்கு ரொம்ப உறுதுணையாக நீங்கள் இருக்கணும்.
மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்க போனீங்களா? என்ன சொன்னார்?
இப்போ கம்ப்ளைண்ட் கொடுக்க போனால் கம்ப்ளைண்ட் வாங்க மாட்டாங்க.
எங்கே யார்கிட்ட கொடுத்துருக்கீங்க?
சார், அவர் தான் எடுத்தாரா? எப்படி நீங்கள் அவர் தான் எடுத்துட்டு?
அவர்கிட்ட ஒரு சாவி இருக்குது. வேறு எந்த வீட்டில் பூட்டை உடைக்கலை, வேறு எந்த அசம்பாவிதமும் நடக்கலை. வீட்டில் வந்து கேமரா வச்சு கொடுக்க சொன்னேன். அவர் கீழ் மட்டத்தில் அவரு மட்டும் கேமரா வச்சுக்கிட்டாரு, மேல் மட்டத்தில் வச்சு தர மாட்டேன்ட்டார். ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிறேன். அப்புறம் எக்ஸ்ட்ரா தாப்பால் போட்டுக்கிறேன், இரும்பு கேட்டு போட்டுக்கன்னு கேட்டேன். அதுக்கு அவர் வீடு அழகு போயிருந்து ஒத்துக்க மாட்டேன்ட்டார். இது மாதிரி பல காரணங்களை நான் பெட்டிஷனில் வந்து எல்லாம் விளக்கமாக சொல்லியிருக்கேன். உங்களுக்கு எல்லா இது விளக்கம் சொல்லியிருக்கேன் சார்.
உங்களுக்கு அவர் மேலே சந்தேகம் வரதுக்கான காரணம் என்ன?
அதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி கடன் கேட்குறாரு, 25 லட்சம் கடன் கேட்குறாரு. நான் இல்லைன்னு பணம் இல்லைங்க அப்படின்னு சொல்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு 3-4 நாள் நான் லேண்டு விற்ற பணம் வந்து அவரும் அந்த லேண்டு விற்கும்போது ஒரு புரோக்கரை கூட்டி காட்டினார். அப்புறம் இல்லை நான் விற்றுட்டேன்னு சொன்னேன். அந்த இதில் வந்து அவர் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருந்து பணத்தை கை வச்சிட்டாருங்க.
காவல்துறை என்ன சொல்றாங்க? அங்க எதனால அவர் மேல நடவடிக்கை எடுக்காம இருக்காங்க?
காவல்துறை
இல்ல அவரை கூப்பிட்டு விசாரிச்சாங்களா காவல்துறை?
அதுக்கு நானும் ரொம்ப டீப்பாக உள்ளே போய் விசாரித்து பார்த்தா அங்கே இருக்கிற முக்கியமான பெரும்புள்ளிகள்லாம் வந்து திமுகவுடைய பெரும்புள்ளி, அவர் வந்து திமுக பெரும்புள்ளிகள் தலையீட்டில் இதை வந்து அவங்க மேலே வந்து எந்த விசாரணையும் எடுக்காது, ஆளுங்கட்சி இருக்கிற வரையும் எடுக்காதீங்கன்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்கிறாங்க அப்படின்னு நான் காதில் கேள்விப்பட்டேன். இதனால் நான் என்ன பண்ணுறேன், நான் வந்து ஆளுங்கட்சி ஆள் இல்லை, அதனால் எனக்கு இந்த நிலைமை. இது ஒரு கிரைம் எங்கே உருவாகுது அப்படிங்கிறத வந்து முதல்வர் அவர்களும் டிஜிபி அவர்களும் எங்கே ஒரு ஸ்டேஷனில் ஃபஸ்ட்டு இனிஷியல்லையே அவங்களுக்கு உத்தரவு போட்டு அங்கேயே வந்து ஒரு கிரைம் உருவாகாமல், என்ன மாதிரி பாதிக்கப்படாமல், என்ன மாதிரி வந்து ரோடு ரோடு அலைய விடாமல் இருந்தாங்கன்னா தமிழ்நாடு கொஞ்சம் நல்லாயிருக்கும். எல்லா எங்கள் டிஜிபி நான் ஏற்கனவே லெட்ரு கொடுத்தேங்க, ஒரு 2 மாதத்துக்கு முன்னே கொடுத்தப்ப அதுக்கு டிஎஸ்பி உத்தரவு போட்டார்.
இப்ப இங்க என்ன சொல்லியிருக்காங்க? உங்க உள்ள
அங்கே டிஎஸ்பி வந்து விசாரிக்கவே இல்லை இன்றைக்கி வரையும்.
மறுபடியும் கொடுத்துருக்கீங்களா?
இப்போ மறுபடியும் இப்போ கம்ப்ளைண்ட் கொடுக்க போனால் நாளைக்கு வாங்கன்னு சொல்கிறாங்க.